الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. படைத்து ஆளக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். அவன் தனித்தவன், அவனுக்கு இணையாக துணையாக ஒன்றுமில்லை. அவன் பெறவுமில்லை, யாராலும் பெற்றெடுக்கப்படவுமில்லை என்று சாட்சி கூறுகிறேன். எம் உயிரிலும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. மதிப்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹினுடைய மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு அல்லாஹினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு இறை விசுவாசியை பொறுத்தமட்டில் இந்த பூமியிலே எந்த ஒரு நோக்கமும் இலக்கும் இல்லாமல் படைக்கப்படவில்லை என்பதை அல்லாஹினுடைய வேத வசனங்களும் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்மாதிரிகளும் எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. ஒரு மூமின் இந்த பூமியிலே வாழுகின்ற போது அவனுக்கென்று அடையாளமாக இந்த பூமியிலே அவன் சாதித்து விட வேண்டிய சாதிக்க வேண்டிய விடயங்களை, இலக்காக வைக்க வேண்டிய விடயங்களை குர்ஆன் சுன்னா பேசுகிறது. அந்த அடிப்படையிலே பல்வேறு குர்ஆன் சுன்னாவுடைய செய்திகளிலே இருந்து சில விடயங்களை ஒரு மூமின் தன்னுடைய வாழ்வை எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும் என்ற பகுதியிலே சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகிறேன். அந்த வகையிலே சகோதரர்களே, இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய கிரந்தத்தில் முதலாவது ஹதீஸாக அவர்களுடைய கிரந்தத்தில் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ்களிலே முதலாவது ஹதீஸாக ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். இன்னமல் அமாலு பின்னியாத், ஒவ்வொரு செயல்களும் எண்ணங்களை அடிப்படையாக கொண்டுதான் இயங்குகிறது. வைன்னமா லிகுல்லிம்ரியும் மானவா, ஒவ்வொரு மனிதனும் எந்த நோக்கை கொண்டு இலக்கை கொண்டு அவன் அவனுடைய செயலை அமைத்துக் கொள்கிறானோ அந்த அந்த அதனைத்தான் அவன் அடைந்து கொள்கிறான். ஒரு மனிதனுடைய எண்ணம், அவனுடைய நோக்கம், அவனுடைய இலக்கு எதுவாக இருக்கிறதோ அதனைத்தான் அடைந்து கொள்கிறான் என்ற செய்தியை பதிவு செய்கிறார்கள். சகோதரர்களே, இந்த ஹதீஸை இவ்வளவு முக்கியப்படுத்தி ஏன் பதிவு செய்ய வேண்டும் என்பதிலே அறிஞர்களுக்கு மத்தியில் பல்வேறு கருத்துகள் இருக்கிறது.
ஆனால் அந்த கருத்திலே ஒரு கருத்தை அறிஞர்கள் முன்வைக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியிலே வாழுகின்ற போது ஒரு குறிக்கோளோடு வாழ வேண்டும், ஒரு இலக்கோடு வாழ வேண்டும். என்னுடைய மரணத்துக்கு பின்னால் என்னை தொடருகின்ற அடையாளம் ஒன்று இந்த பூமியிலே இருக்க வேண்டும் என்ற காரணத்தை மையப்படுத்தித்தான் இமாம் புகாரி ரஹ்மவுல்லா இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். இமாம் புகாரி ரஹ்மவுல்லாவுக்கும் ஒரு எண்ணம் இருந்தது, உலகத்திலே ஹதீஸ் தொகுப்பில் என்னுடைய கிரந்தத்துக்கு ஈக்குவலாக சமமாக ஒரு கிரந்தம் இருக்கக்கூடாது என்ற அளவுக்கு புனிதமான அடிப்படையில் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பல்வேறு விதிகளை மையப்படுத்தி அவர்கள் தொகுக்கிறார்கள். இன்று வரையில் புகாரிக்குரிய அந்தஸ்து அதே இடம் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போல அந்த ஹதீஸிலிருந்து இன்னும் பல செய்திகளை பார்க்கின்ற போது அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்கின்ற போது பல்வேறு நாடுகளுக்கும் பல்வேறு மன்னர்களுக்கும் கடிதங்களை அனுப்புகிறார்கள். அன்றிருந்த மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் என்றால் ரோமாபுரி என்று சொல்லுகின்ற ரோம் சாம்ராஜ்யம். இன்றிருக்கின்ற சிரியா, எகிப்து, பலஸ்தீன் இந்த பகுதிகளெல்லாம் அந்த சாம்ராஜ்யத்துக்கு கீழே இருந்தது. அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். எப்படி எழுதுகிறார்? இலா ஹிர்கலி அலிமுர் ரோம், ரோமாபுரியினுடைய மாமன்னன் ஹிருக்கலுக்கு கடிதம் எழுதி கடிதத்தை அவர்கள் எழுதுகிறார்கள். நான் அவருக்கு எழுதுகிறேன், சலாமுன் அலைக்க மனித்த பால் ஹுதா, எவர்களெல்லாம் சத்தியத்தின் மீது வந்துவிட்டார்களோ அவர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அம்மா பாத். அந்த கடிதம் அவ்வளவுதான். அதிலே ஒரே ஒரு செய்தியை அல்லாஹினுடைய தூதர் பதிவு செய்கிறார்கள். ஃபைன்னி அதுஊக பிதஅவத்தில் இஸ்லாம் சலாம் அஸ்லிம் துஸ்லம் அஸ்லிம் யு'திக அல்லாஹு அஜ்ரன் அஜ்ர அஜ்ரக மரத்தை. ரோமாபுரி மன்னரே, நீங்கள் இஸ்லாத்தை சாந்தியின் பக்கம் வாருங்கள். நீங்கள் சாந்தியின் பக்கம் வந்தால் நீங்கள் அமைதியான ஒரு ஆட்சியாளனாக இருப்பீர்கள். நான் உங்களுக்கு இஸ்லாத்தின் பக்கம் உங்களை அழைக்கிறேன். நீங்கள் இஸ்லாத்துக்குள்ளே வந்தால், சத்தியத்தை புரிந்து கொண்டால் அல்லாஹ் உங்களுக்கு இரட்டிப்பான கூலியை தருவார். இவ்வளவுதான் அந்த கடிதம். இந்த கடிதத்தை வாசித்த ஹிருக்கல் மன்னன், இந்த உலகத்தினுடைய அரை பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னன் ஒரு செய்தியை சொல்லுகிறார். அல்லாஹின் மீது ஆணையாக, கடவுளின் மீது சத்தியமாக, இந்த கடிதத்தை எழுதியவர் ஒரு நபியாக இருந்தால் நபியாக இருந்தால் நிச்சயமாக இந்த ஹிருக்கல் இருக்கின்ற இந்த இடம் ஒரு காலத்தில் இந்த நபியினுடைய மார்க்கத்தால் நிரம்பி இருக்கும் என்ற செய்தியை பதிவு செய்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூர நோக்கை, தூர இலக்கை ஹிருக்கல் மன்னனால் புரிந்து கொள்ள முடிந்தது. இந்த மார்க்கம், இந்த சத்தியத்துக்கு இவ்வளவு ஒரு ஒரு பலம் இருக்கிறது என்பதை அந்த மன்னன் புரிந்து கொண்டான். அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களுடைய இலக்கை விரிக்கின்ற போது ரோமாபுரியும் என்னுடைய ஆட்சிக்கு கீழால் வரும், பாரசீகமும் எனக்கு கீழால் வரும், நஜிது பிரதேசமும் எனக்கு கீழால் வரும், ஒவ்வொரு நாடுகளும் எனக்கு கீழால், இந்த சத்தியத்துக்கு கீழால் வரும் என்பதை அல்லாஹ்வினுடைய தூதர் தன்னுடைய இலக்காக, தூர நோக்காக புரிந்திருந்தார்கள். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்கிறார்கள். செல்லுகின்ற வரையில் மதீனா மக்காவிலே இருக்கின்ற ஒவ்வொரு வாலிபனும் வாள்களோடு ஆயுதங்களோடு அல்லாஹ்வின் தூதரையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் யாராலையும் கண்டுகொள்ள முடியவில்லை. சுராக்கா பின்னால் இஸ்லாத்துக்குள் வந்தவர் ரலியல்லாஹு அன்ஹு, சுராக்கா என்ற வாலிபர் அல்லாஹ்வினுடைய தூதரை கண்டுவிடுகிறார். அல்லாஹ்வினுடைய தூதரை கண்டுவிடுகிறார். இந்த நேரத்திலே அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுராக்காவை பார்த்து அழைக்கிறார்கள். சுராக்காவே, யாருமே கண்டுகொள்ளவில்லை, யாருமே எங்களா எங்களை கண்டுபிடிக்கவில்லை, நீங்கள் கண்டுவிட்டீர்கள். சுராக்கா, இதா லபிஸ்த சுவாரா கிஸ்ரா வ மந்தகஹு வ மன்தகதஹு வ தாஜஹு. சுராக்காவே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் உங்களுக்கு கிஸ்ரா, பாரசீக மன்னனுடைய கிஸ்ராவுடைய வார் பட்டி உங்களுக்கு அணிவிக்கப்பட்டால், அவருடைய கிரீடம் உங்களுடைய தலையிலே ஏற்றி வைக்கப்பட்டால், அவர் அணிந்திருக்கின்ற ஆடை உங்களுக்கு போர்த்தப்பட்டால், சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுராக்காவை பார்த்து கூறிய வார்த்தை சகோதரர்களே, அது மக்காவிலே அவர்களுக்கு இடமில்லை, மக்காவிலே தாவாவை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, தாயிஃபிலே அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், மக்காவிலே தன்னுடைய சொந்த நாட்டிலே தஞ்சமடைகின்ற ஒரே ஒரு மனிதர் அல்லாஹ்வினுடைய தூதர், யாருமே அவருக்கு அடைக்கலம் கொடுக்கவில்லை. இவ்வாறு இருக்கின்ற ஒரு நபித்தோழர், ஒரு நபியினுடைய இலக்கு என்னவாக இருக்கிறது? பாரசீகம் எனது காலுக்கு கீழால் வரும். பாரசீகம் வெற்றி கொள்ளப்படுகின்ற போது சுராக்கா உங்களுக்கு அணிவிக்கப்படுகின்ற ஒவ்வொரு செய்தியையும் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய தூதர் கூட அதனை கண்களால் பார்க்கவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலப்பகுதியில் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் வெற்றி கொள்ளப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பாரசீகம் வெற்றி கொள்ளப்பட்டு விட்டால் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, சுராக்காவுக்கு வாக்குறுதியாக கொடுத்தார்களே, அந்த மன்னனுடைய பெல்ட் பட்டி, அதாவது பெல்ட் வார்பட்டி, அவனுடைய அவர் போர்த்துகின்ற ஆடை, கிரீடம் அனைத்தும் இங்கே கொண்டு வரப்பட்டு சுராக்காவுக்கு அணிவிக்கப்பட வேண்டும் என்று சொன்ன போது அது கொண்டு கொண்டு வரப்பட்டு அணிவிக்கப்படுகிறது. சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரிந்த பார்வையை நான் சொல்லுகிறேன், குறிக்கோளோடு வாழ்ந்த பார்வையை சொல்லுகிறேன், இலக்கோடு வாழ்ந்த பார்வையை சொல்லுகிறேன். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மனிதனையும் சாதாரணமாக அடையாளம் தெரியாமல் இந்த மண்ணிலே இருந்து மறைந்து விடக் கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறார்கள். அவனுக்கென்ற அந்த அடையாளங்கள் இருக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன் மிக தெளிவாக பேசுகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னல்லதீன தகவ், இறை விசுவாசிகள், அல்லாஹ்வை அஞ்சுகின்றவர்கள், அவர்களுக்கென்று ஒரு குறிக்கோளோடு வருவார்கள், இருப்பார்கள். இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தான், ஆனால் அந்த வழியிலே இருந்து ஷைத்தான் அவர்களை மாற்றி விடுகின்ற போது, தடம் புரளச் செய்கின்ற போது, அவர்களை அந்த வழியிலிருந்து வேறு திசையை நோக்கி நகர்த்துகின்ற போது, ததக்கரு ஃபைதாஹும் முப்சிரூன், அவர்கள் அவர்களுடைய சிந்தனையை மாற்றி அவர்களுடைய சிந்தனையை மாற்றி அவர்கள் உணர்ச்சி அடைந்து உணர்வடைந்து அவர்களுடைய தூர நோக்கின் பக்கம் செல்லுவார்கள், அவர்களுடைய குறிக்கோளின் பக்கம் அவர்களுடைய கவனங்களை செலுத்துவார்கள் என்று சூரா ஆராஃபினுடைய இருநூற்றி ஓராவது வசனத்திலே ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறார்.
அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒவ்வொரு சஹாபாக்களும் தங்களுடைய இலக்கை சரியான அடிப்படையிலே புரிந்து கொண்டார்கள். அதற்காகத்தான் அவர்களுடைய செயற்பாடுகள் ஒவ்வொன்றையும் அமைத்துக் கொண்டார்கள். நாங்கள் பார்க்கிறோம், மிக தெளிவான ஒரு செய்தியை பார்க்கின்ற போது அப்துல் ரஹ்மான் என்று சொல்லுகின்ற ஒரு நபித்தோழர் அறிவிக்கின்ற ஒரு செய்தி, நான் ஒரு நாள் காபாவிலே காபாவை காபாவின் திரைச்சேலையை பிடித்து கொண்டு நான்கு நபித்தோழர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வதை பார்த்தேன். அதிலே ஒருவர் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், என்னை ஹிஜாஸ் மாகாணத்தினுடைய ஹலீஃபாவாக ஆளுகின்ற தலைவராக ஆக்காமல் என்னை மரணிக்க செய்து விடாதே. அடுத்தவர் உர்வா, யா அல்லாஹ், இந்த பூமியிலே மிகப்பெரிய ஒரு ஞானியாக என்னை ஆக்காமல் மரணிக்க செய்து விடாதே. முசாப், யா அல்லாஹ், ஈராக் மாகாணத்தினுடைய ஈராக்கினுடைய கவர்னராக என்னை ஆக்காமல் மரணிக்க செய்து விடாதே. அதே போல அப்துல் ரஹ்மா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, யா அல்லாஹ், என்னை முஃபக்கிஹ், அறிவு ஞானம் நிறைந்த ஒரு மனிதராக ஆக்காமல் என்னை மரணிக்க செய்து விடாதே. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா இவர்கள் அனைவருடைய பிரார்த்தனையையும் அங்கீகரிக்கிறார். இவர்கள் ஒவ்வொருவருடைய பிரார்த்தனையையும் அல்லாஹ் அங்கீகரித்து எங்கள் எங்களுக்கு தெரியும், அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜாஸை ஒன்பது வருடங்கள் ஆட்சி செய்தார்கள். அதே போல அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஒரு ஞானியாக இருந்தார். உர்வா மிகப்பெரிய ஞானியாக இருந்தார். முசாப் ஈராக் மாகாணத்தின் ஆளுநராக இருந்தார். ஒவ்வொருவரும் அந்த அடிப்படையிலே தான் அவர்களுடைய செயற்பாடுகளை அமைத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போல உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமவுல்லா அவருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது உமையாக்களிலே அவருக்கு ஹிலாஃபத் வர முடியுமா என்றால் அது சாத்தியமே இல்லாத ஒரு மனிதராகத்தான் அவர் இருந்தார். ஆனால் அவர் ஒவ்வொரு காலமும் அவர் பிரார்த்திக்கின்ற பிரார்த்தனை, அவருடைய குறிக்கோள், நான் மிகச்சிறந்த ஒரு ஆட்சியாளனாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அதற்கான முயற்சியோடும் அவர் வாழ்ந்தார். அவர் மிகச்சிறந்த இரண்டாவது உமர் என்று அழைக்கப்படுகின்ற ஐந்தாவது ஹுலஃபா உர் ராஷிதூன் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அமீராக, ஒரு ஹலீஃபாவாக அந்த ஆட்சி கால பகுதியிலே இருந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போல நாங்கள் பிற்காலங்களிலே பார்க்கின்ற போது அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் கொன்ஸ்டாந்தினோபல் குஸ்துந்தூனியா என்று சொல்லுகின்ற அந்த நாட்டை, அந்த பகுதியை யார் கைப்பற்றுகிறாரோ அவர்தான் என்னுடைய சமுதாயத்திலே மிகப்பெரிய மிகச்சிறந்த ஒரு தளபதி என்று சொன்னார்கள். நாங்கள் பார்க்கிறோம், ஒவ்வொரு காலப்பகுதியிலும் ஒவ்வொரு தாய்மாரும் தங்களுக்கு ஆண் குழந்தைகள் பெற்றெடுக்கப்படுகின்ற போது ஈமானியத்தோடு இருக்கின்ற ஒவ்வொருவரும் நினைத்தார்கள், எங்களுடைய என்னுடைய பிள்ளை அந்த மிகச்சிறந்த தளபதியாக இருக்க வேண்டும் என்று கனவு கண்டார்கள். அதிலே தான் நாங்கள் முஹம்மது அல் ஃபாத்திஹ பார்க்கிறோம். மிகச்சிறந்த ஒரு தளபதியாக கொன்ஸ்டாந்தினோபிளை கைப்பற்றின ஒரு மனிதராக இருப்பதை வரலாறு எங்களுக்கு சொல்லுகிறது. எனவே சகோதரர்களே, ஒவ்வொரு மனிதரும் நாங்கள் இலக்கோடு இந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்ற செய்தியை குர்ஆனும் சுன்னாவும் சொல்லுகிறது, அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லுகின்ற போது, நீங்கள் சொர்க்கத்தை கேட்டால், சொர்க்கத்துக்கு ஆசைப்பட்டால் ஃபிர்தௌசுல் ஆலாவை ஆசைப்படுங்கள். நீங்கள் அல்லாஹ்விடம் கேட்கின்ற பொழுது நீங்கள் சொர்க்கத்தை கேட்காதீர்கள், அதிலும் மிகச்சிறந்த சொர்க்கத்தை ஃபிர்தௌசுல் ஆலாவை கேளுங்கள் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு அந்த விஷனை காட்டு தருகிறார்கள், அந்த இலக்கை சொல்லி தருகிறார்கள். எனவே சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கென்று அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டி தந்த அந்த குறிக்கோள்களோடு வாழ்ந்து மரணிக்க அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுல் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, குறிக்கோள்கள் இலக்குகள் என்று சொல்லுகின்ற போது ஒரு பகுதியை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுக்கென்று எந்த குறிக்கோளும் இல்லாமல் வாழுகின்ற ஒரு சமூகம். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கடுமையாக எச்சரித்த ஒரு ஹதீஸ், யூசிக்குல் உமம் அன் துதா அலைக்கும் கமா துதா இல் அக்லா இலா கஸ்அத்திஹா. ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே இந்த சமுதாயத்தின் மீது ஒரு பசித்த ஓநாய் உணவு தட்டை கண்டால் எப்படி பாய்ந்து வருமோ, அதே போல பல்வேறு சமூகங்கள், பல்வேறு இனக்குழுக்கள் இந்த சமுதாயத்தை அழிச்சாட்டியம் செய்யும், இந்த சமுதாயத்தை அழித்து சின்ன பின்னமாக்கும். ஏ அந்த அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஹதீஸிலே சொல்லுகிறார்கள், இன்னக்கும், அந்த ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வினுடைய தூதரே, அந்த நேரத்தில் நாங்கள் சிறுபான்மையாக இருப்போமா பெரும்பான்மையாக இருப்போமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அன்தும் கசீர், நீங்க பெரும்பான்மையாகத்தான் இருப்பீர்கள். இஸ்லாமிய உம்மத் என்று வருகின்ற போது பெரும் சமூகமாகத்தான் இருப்பீர்கள். ஆனால் உசாஉன் க உசா இஸ்ஸைல், மலைக்கு வெள்ளத்துக்கு அடிபட்டு செல்லுகின்ற சருகுகள் போல இருப்பீர்கள். மிகப்பெரிய எச்சரிக்கை சகோதரர்களே. இலக்கு இல்லாமல் வாழுகின்ற, குறிக்கோள் இல்லாமல் வாழுகின்ற ஒரு சமுதாயமாக அந்த சமுதாயத்திலே நாங்கள் இருப்போம். அதே போல சகோதரர்களே, அல் குர்ஆன் அதனை பார்த்து தான் சொல், வல்லதீன கஃபரு யதமத்தஊன வயஅகுலூன் கமா தஅக்குலுல் அன்ஆம். அவர்கள் உண்வார்கள், குடிப்பார்கள், ஆடம்பரமாக அல்லது அவர்களுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவார்கள். கமா தாக்குலுல் அன்ஆம், மிருகங்களைப் போல. ஏனென்றால் அந்த வாழ்க்கைக்கும் அர்த்தம் கிடையாது, அவர்கள் வாழ்வதற்கும் அர்த்தமிக்காது, எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்த ஒரு பகுதி, அதனை நாங்கள் பேசாமல் உடையலாது. அது என்னது? குர்ஆன் சுன்னாவை பேசுகின்ற நாங்கள் எங்களுடைய தெளிவான சிந்தனை எங்களிடம் ஒரு காலத்தில் இல்லாமல் போய்விடுகிறது. அதாவது நாங்கள் எல்லோரும் எங்களில் பெரும் சிலர் ஒரு பக்க சிந்தனை உடையவர்களாக மாறுகின்ற போது, தெளிவான மன்ஹஜுடைய தெளிவு எங்களுக்கு இல்லாமல் ஆகின்ற போது நாங்கள் பார்க்கிறோம், குறிப்பாக நவீன கால முஃதஸிலா சிந்தனை என்று சொல்லுகின்ற அடையாளப்படுத்துகின்ற சிந்தனை யாரிடம் தோற்றம் பெற்றது என்றால், நாங்கள் பார்க்கின்றோம் இந்த மன்ஹஜிலே தெளிவில்லாத போது. அதே போல ஜமாத்தே முஸ்லிமீன் என்று சொல்லுகின்ற ஒரு கூட்டம் பிரிகிறார்கள் என்று சொன்னால் இதே குர்ஆன் சுன்னா பேசுகின்றவர்கள் மத்தியிலே தான். அதே போல நவீன ஹவாரிஜ் சிந்தனை என்று சொல்லுகின்ற அடையாளப்படுத்துகின்ற சிந்தனை போக்கு எங்கே வருகிறது என்றால் இதே இந்த சிந்தனைக்குள்ளே தான் ஆரம்பிக்கிறது. அதே போல இப்போது இருக்கின்ற நவீன முஸ்லிம்கள் என்று சொல்லுகின்ற அதே இப்படியான எத்தனையோ சிந்தனை பிரிவுகள் இலக்கிலே இருந்து தடமாறுகின்ற போது, இலக்கிலே இருந்து தடம் புரளுகின்ற போது, இலக்கு எது என்று தெரியாத போது, மன்ஹஜை சரியான முறையிலே புரிந்து கொள்ளாத போது எங்களுக்குள்ளே பல சிக்கல்கள் ஏற்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே எங்களுக்கு முதலிலே அல்லாஹு தாலா கூறுவது போல வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமுன், அல்லாஹுடைய விஷன் எங்களுக்கு அல்லாஹ் தந்து விட்டார். நீங்கள் முஸ்லிமாகவே அன்றி மரணித்து விடாதீர்கள், உங்களுக்கு அதுதான் உங்களுடைய விஷனாக இருக்கட்டும் இந்த பூமியிலே. எனவே சகோதரர்களே, எங்களிலே எங்களுக்கென்று ஒரு குறிக்கோளை வைத்து எங்களுடைய குறிக்கோளை அடைகின்ற அடிப்படையிலே எங்களுடைய வாழ்க்கையை அமைத்து நாங்கள் எங்களுடைய மன்ஹஜிலே மிக தெளிவான மன்ஹஜின் அடிப்படையிலே கடந்து செல்லுகின்ற பொறுப்பு எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. எனவே சகோதரர்களே, நாங்கள் குறிக்கோளை வகுக்கின்ற அதே நேரத்தில் அந்த செல்லுகின்ற அந்த இலக்கும் அல்லது அந்த பாதையும் சிறப்பான அடிப்படையிலே தெளிவான அடிப்படையிலே இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வோம். வல்லவர் ரஹ்மான் என்னையும் உங்களையும் பொருந்து கொள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.